சாம்பார் மட்டும் எப்படி செஞ்சாலும் ருசியாகவே இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ நான் சொல்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா இந்த மதுரை மண் மணக்கக்கூடிய சூப்பரான வெண்டைக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பாரை அப்படி கமகமன் வச்சு அசத்திடலாம் வாங்க. இதுக்கு வெண்டைக்காய்களை ஒரு 300 கிராம் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மண் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும். இதில் இந்த சிகப்பு பருப்பு பாருங்கள், இந்த துவரம் பருப்பு ஒரு 200 கிராம் எடுத்து அதை நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வைக்கும் போது செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெங்காயம் தக்காளி போட்டு கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்து 3 விசிலுக்கு மஞ்சத்தூள் கொத்தமல்லி போட்டு வேக வச்சிருங்க. இப்போ வெண்டைக்காய் லைட்டாக தயிர் ஊற்றி வதக்கும் போது கொஞ்சம் கூட அந்த நூல் மாதிரி வராது. இப்போ முருங்கைக்காய் மாங்காயும் வதக்கிடலாம். லைட்டாக ஒரு பிஞ்சு புளியை ஊற போட்டுருங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் வெண்டைக்காய் முருங்கைக்காய் அதுக்கப்புறம் மாங்காய் எல்லாமே போட்டு சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு தேவையான அளவு போட்டு புளிக்கரைசலையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஃபைனலாக வந்து இதில் எண்ணெய், பெருங்காயத்தூள், கடுகுளுந்தம் பருப்பு போட்டு ஜீரகம் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி இதோட சேர்த்திங்கன்னா அப்புறம் என்னங்க மதுரை சாம்பார் என்ன நம்ம வீட்டிலே சூப்பரான சாம்பார் செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.